நாலு கிலோ கோழி ரெடி. கொத்தமல்லி. கடி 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 சட்டப்படி கலர் கொண்டு வருதா? என்ன நீங்க இப்ப எத்தனை வருஷமா சமைக்கிறீங்க? நீங்க
நான் இன்றைக்கு தான்டா அடுப்பே பிடிக்கிறேன். என்னடா கனடா, என்னடா சுவிஸ், என்னடா பிரான்ஸ்.
கல்யாணம் முடிக்கல. தனியே மாட்டினார் தம்பி. இஞ்சி தெரிக்குது, சுடுது. மெதுவா ஓடு சின்ன, இங்க எல்லாம் பிள்ளை எல்லாம் பயப்படுறாங்க சின்ன. தங்கச்சி வணக்கம். எந்த இடமா நீங்க?
நாங்கள் Mannar.
மன்னாரா? Mannar எந்த இடம்?
மன்னார்ல நாங்கள் பேசால.
நீரை ஊத்த சும்மா கதை கதைன்னு போகுதா? ஒரு பிரியாணி செய்யும் போது சாதாரணமா ஒருத்தர் சமைப்பாரு. மேக்சிமம் போனா அவருக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ரெண்டு பேர் நிப்பாங்க. இன்றைக்கு பாத்தீங்கன்னா ஒன்பது பேர் ஒரு பிரியாணி சமைக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அடுத்தது நம்மளோட லவ் பாய் ரெக்ஸன். ஹலோ மக்களே வணக்கம். நான் உங்களோட அரவிந்த். இலங்கையில இப்ப நாங்க Mannar மாவட்டத்தில் நிற்கிறோம். ஸோ மன்னார்ல இருக்கக்கூடிய குஞ்சுக்குளம் அப்படின்ற பகுதிக்கு வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பத்து பேரோட சேர்ந்து நான் இங்க வந்திருக்கோம். இன்றைக்கு நாங்க இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிக்கன் பிரியாணி ஒன்று செய்ய போறோம். எனக்கு பின்னால ஓடிட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு அலை ஆறு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து மன்னாருக்குள்ள இருக்கக்கூடிய கட்டுக்கரை குளம் அப்படின்ற பகுதிக்கு தண்ணீர் போகக்கூடிய ஒரு பகுதி. இந்த இடத்துல ஃபேமஸா வந்து பாத்தீங்கன்னா சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் வருவாங்க, வெளி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. மடுக்கோயிலுக்கு பக்கத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. ஸோ இன்றைக்கு எங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இங்க சமைக்க போற அந்த சிக்கன் பிரியாணி எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் எங்களோட ஃப்ரெண்ட்ஸோட நாங்கள் செய்ய போகிற ஃபன்னையும் வந்து வீடியோவாக காட்டலாம் அப்படின்னு வச்சிருக்கேன். நான் இலங்கையில் Mannar பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கேன். என்னோட சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல் முதலாக வாரீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு அனுபவம் உங்களுக்கு இருந்ததுன்னா எந்த இடத்துல இப்படி ஒரு சந்தோஷம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட கொண்டாடினீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. வாங்க வீடியோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நான் உங்களோட அரவிந்த். இப்போ நம்ம ஒரு வித்தியாசமான அனுபவத்தை பார்க்க போறோம். என்னோட சேர்ந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. எல்லாரோடையும் சேர்ந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்காக போய் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வித்தியாசமான ஒரு பிரியாணி செஃப் இங்க இருக்காரு, எல்லாரும் பாருங்க. இப்ப நம்ம போயிட்டு இருக்க ஏரியா பாத்தீங்கன்னா குஞ்சுக்குளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ள போயிட்டு நம்ம என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போறோம் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் ஃபுல்லா வீடியோல பார்க்கலாம். சின்ன குட் மார்னிங். இங்க பாருங்க, இவர் தான் வந்து அஜித் குமாரோட வெறித்தனமான ரசிகர். எப்படி கண்ணாடியில அடிச்சு செயலா இருக்காருன்னு பாருங்க. அடுத்தது நம்மளோட லவ் பாய் ரெக்ஸன், இவர் ஒரு சின்ன தம்பி. மன்னார்ல இருந்து வலிக்கிட்டோம் பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ நாங்க வந்து போய் கொண்டிருக்கிறோம். ஸோ நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இருக்கிறாங்க. இதுதான் நம்மளோட கிரிக்கெட் டீம் பாய்ஸ். இவங்களோட தான் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ. இவரை தெரியுமா உங்களுக்கு? இவரோட பேர் வந்து பயஸ். நீங்க நேரமா வந்துட்டியாடா?
நான் தான் K S Mayuran.
K S Mayuran. என்ன பேர் உங்களுக்கு?
Shelton Perera.
Sheldon பேரா. இலங்கை ஃபுல்லா நடக்க போறீங்களா?
ஓ, வேர்ல்ட் ரெக்கார்ட் இருக்கு தானே, வேர்ல்ட் ரெக்கார்டுக்கு பார்த்தா போகும்.
என்ன என்ன மோட்டிவ், என்னத்துக்காக நடக்கிறீங்க? ஓகே, என்ன கின்னஸா இல்லாட்டி வேறு கின்னஸ் ரெக்கார்ட் ஆ ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க?
ஜினஸ் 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 ஓ ஜினஸ் ரெக்கார்டுக்கு தான் பார்த்து போய் ஐம்பத்தி ரெண்டு நாள் பார்த்து தான் போயிடுச்சு. பார்ப்போம், ட்ரை பண்ணி நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஆறு நாளுக்குள்ளே முடிக்க போகிறோம் தான் பார்த்து போவோம்.
முடிக்க போறீங்க. ஓகே, எந்த ஊரும் சொந்த இடம் எங்க?
சொந்த இடம் Ampara central camp.
Okay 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 okay, சந்தோஷம்.
ஓ
கவனமாக போங்க, வெயில் தான் ஜாஸ்தியாக இருக்கு.
ஓகே, நன்றி, பாய்.
நன்றி. ஆ okay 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 okay, all the best. Right, okay.
இதால போனா அங்க அந்த
ஓ, இதால அப்படியே போனா அந்த தேகம் தேகம் மெதுவா உடைச்சு
கொஞ்சம் மெல்லமா என்ன மெதுவா
சின்ன மெதுவா ஓடு சின்ன, இங்க எல்லாம் பிள்ளை எல்லாம் பயப்படுறாங்க சின்ன.
ஆனா உள்ள இருக்காங்க, பிறந்தாலும் உள்ளதான் கிடப்பாங்க.
கிளம்பார பிஜ கொட்டுவேன்.
Very danger. அந்த கல்லுல விழுந்து செத்துரும்.
தண்ணியே இல்ல மச்சான், இங்க எல்லாம் மச்சான் இங்க தண்ணியே இல்ல மாதிரி.
அதை தாண்டி தான் அது அதை தாண்டி தான் சொல்றேன் மெதுவா.
அண்ணா மெதுவா போகடே. மெயின் ரோட்ல இதோட மேல
சின்ன மெதுவா ஓடு சின்ன.
அண்ணா கல்யாணம் முடிக்கல.
சரி மெதுவா போய் சொல்லு.
அண்ணா நடந்து போமா.
நம்ம நமக்கு ஃபன் எடுக்க வலிக்கிறான்.
ரெக்ஸன் ரெக்ஸன் எல்லாத்துக்கும் நீ அனுபவிப்பீங்க. ஓ ரெக்ஸன், என்னடா ஒளியிரா?
நானும் திடீர்னு வரணுமா? எப்படி ஓடுவோம் கொஞ்சம் கொஞ்சம் பாக்குறேங்க. சூப்பரா இருக்கு வீடியோ.
என்னடா கனடா, என்னடா சுவிஸ், என்னடா பிரான்ஸ், லங்காடா.
இங்கேட்டா பாடுறா எப்படி இருக்கு பாத்தீங்களா? அங்கே பொடியங்கள் இருந்து வேலையை துவங்கிட்டாங்க. இங்கால ரெக்ஸன் தலைமையில போகுதா இல்லாட்டிக்கு செஃப் ஆறுன்னு தெரியும். ரெக்ஸன் வணக்கம், என்ன சுகமா இருக்கீங்களா? நல்ல சுகம். என்ன ரைட், ஓகே. யாரு ஐத்தனா செஃப் இங்க? இன்றைக்கு செஃப் மெயின் செஃப் ஆறு
செஃப் வந்து எங்களோட செஃப் அரவிந்த்.
அரவிந்தா. ஸோ மிஸ்டர் லோக்கல் அரவிந்த் சேனல்ல பாத்தீங்கன்னா இன்றைக்கு இன்னொரு இன்னொரு அரவிந்தா காட்டுறோம். மிஸ்டர் தக்காளி ரெடி, வெங்காயம் இப்போ வெட்டிக்கிட்டு இருக்காங்க.
நீங்கள் கேள்விப்படுங்க.
அது என்ன சாமான்? கொத்தமல்லியா?
ஓ, நீங்கள் கேள்விப்படுங்களா?
கொத்தமல்லி. நாலு கிலோ கோழி ரெடி, கழுவியாச்சு, கழுவி எடுத்துட்டோமா.
அதுக்கு அதுக்கேற்றாலும் தான் தொடங்கணும்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுப்பு செட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே கல்லாம் இந்த இடத்துல இருந்துச்சு, நிறைய பேர் இங்கே வருவாங்க அப்படின்னா சமைக்கிறதுக்கு.
அதை விட முக்கியமான விஷயம் மச்சான், இதை பத்த வைக்கிற ஆள் தான் முக்கியமான ஆள்.
அதனால் ஆ
முதலாவது ஆரம்பிக்கிறது தான் மச்சான் முக்கியம்.
அப்படி தான் முக்கியம். அப்போ அதுதான் சரி, அதுதான் சரி, உண்மை கதை.
விளங்குதா? அது என்ன படம்? முதல்வன் படமா என்ன?
ஓகே, அப்போ இப்போ நீங்கள் தான் பற்ற வைக்கிறீங்க. இன்னைக்கு என்ன சம்பவம் நடந்தாலும் அதுக்கு யார் காரணம்? யார் காரணம்? நீங்கள் தான் காரணமா? ரைட். அடுப்பு பற்ற வைக்கிறது பாருங்க, எவ்வளோ இன்ஜினியர்ஸ்னு பாருங்க, எவ்வளோ பேர் இன்ஜினியர்ஸ், படித்த இன்ஜினியர்ஸ் எங்கடாக்கு. அதில் இந்த ஸ்பெஷல் என்ன, அந்த கண்ணாடி போட்ட மூணு பேரையும் பார்த்துக்கொள்ளுங்க. என்னடா பற்ற வைக்கிற பத்து மாடா? ஆ மண்ணெண்ணெய் ஊற்றிய பத்தலன்னா என்னடா? ஆ ஜெய் ஹோ ஓ ஓ.
எப்படி எப்படி எப்படி
இது மண்ணெண்ணெய் இருக்க வரைக்கும் பத்து முழுக்க பேப்பருக்கு பத்து தான்.
இதில் வெங்காயம் வெட்டுறாங்க, இங்கே தக்காளி வெட்டிட்டாங்க, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. எல்லாமே பாய்ஸ் தான் செய்கிறாங்களா? இன்றைக்கி ரெண்டு மூணு செஃப் இருக்காங்க ஏற்கனவே இந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சாக்கள். ஸோ அவங்க செய்கிற எல்லாத்தையுமே வந்து வீடியோவாக எடுக்கிறோம். இன்றைக்கி பண்ண போகிற ஃபன் எல்லாத்தையுமே வீடியோவாக காட்டுறோம். தனியே மாட்டினார் தம்பி. இங்கே பாருங்க, தம்பி தான் மீன் கழுவிட்டு இருக்கான். இப்போ என்ன சார் அந்த மீன் இறைச்சி அது
டக்கேலா.
என்ன மீன் ராமையா?
இது வந்து பூச்சி மச்சான்.
பூச்சை மீனா? தெரியுமா சும்மா சொல்றியா மச்சான்? உண்மையை சொல்லுங்க, தெரியுமா சும்மா சொல்றியா?
பூச்சை பூச்சை
அதுதான் என்ன மீன்? இதுதான் இது பூச்சை மீன்.
பூச்சை பூச்சை ஆனா பூச்சையில ரெண்டு மீன் இருக்கு. ஒன்று வாய் மூடின பூச்சையும் இருக்கு, ஒன்று வாய் திறந்த பூச்சை.
மயூரண்ட மயூரண்ட வாய் திறந்தது, இது வாய் மூடுனது. வேற என்னடா உனக்கு மீன் தெரியும் வேற சும்மா சொல்றியா?
நம்ம சொல்றதுதான் மச்சான் மீன்.
நம்ம சொல்றான் மீன் அந்த சின்ன வந்துட்டு பாம்பு பாம்பு பாம்பு.
மச்சான் காலுக்கு பாம்பு பாம்பு
ஓகே,
இந்த கழுவி தரேன்.
ஏ
தாங்க கழுவி சும்மா
கழுவி தாண்டா ஏன்னு கேட்கிறாடா. இங்க பாருங்க, இப்படித்தாங்க. இந்த இப்படியான ஒரு ட்ரிப் வரும்போது நாங்கள் பத்து இருபது பேர் வந்தோம்டா, இருபது பேரும் ஒவ்வொரு வித்தியாசமா இருப்பாங்க. அதுல ஒரு வித்தியாசம் தான்
இது.
சரிதானே?
அடுத்து
அடுத்து நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இங்க பாருங்க, ரெண்டு பேரும் வந்தப்புறம் வேலை நடக்குது.
மச்சான் நல்ல நல்ல மீன் நல்ல மீன் எப்பயுமே இப்படிதான்.
மயூரனும் சின்ன வந்த தங்கச்சி வணக்கம். எந்த இடமா நீங்க?
நாங்க மன்னார்.
மன்னாரா? Mannar எந்த இடம்?
மன்னார்ல நாங்க பேசால.
பேசாலையா நீங்க? அப்படியா? சரி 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 சரி, ஓகே.
அடுப்பு அடுப்பு எண்ணெய் என்னப்பா எண்ணெய், தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய்.
அடுப்பு சத்தமா சொல்லணும். என்ன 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 அப்படி சொல்லணா? ஆ தேங்காய். ஆ
இப்ப வெளியே ஊத்துறீங்க.
இந்த ஒரு லிட்டர் எண்ணெயிலேயே நாங்க பொரிக்கணும், மீன் வறுக்கணும்.
அப்ப பொரிச்சிட்டு அதுக்கப்புறம்
அந்த
அடுத்த அப்டேட்
பட்டை பட்டை கிராம்பு ஏலக்காய்
ஆ நூறு கிராம். ஆ ஓகே. இது என்ன வதக்கணும்? கீழே பிடிச்சிட போய் பாத்துங்க. இந்த அடுத்த அடுத்த வாங்கிட்டா. அடுத்து என்னப்பா? பட்டை கிராம்பு.
ஈசல்
மண்ணு முடியல வாரவதா
மண்ணெண்ணெய்
மண்ணெண்ணெய். நோ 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 மண்ணெண்ணெய்.
வெங்காயம் அடுப்பு காணா. எது
நீங்க இப்ப எத்தனை வருஷமா சமைக்கிறீங்க? நீங்க
நான் இன்றைக்கு தான் அடுப்பை பிடிக்கிறேன்.
என்ன
கரண்டியே இன்றைக்கு தான் பிடிக்கிறேன்.
அதை மட்டும் ஒரு எரிய
ஆனா அடுப்பு ஹீட் காணா.
இது ஒரு வித்தியாசமான பிரியாணி. ஏன்னா வளமையா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரியாணி செய்யும்போது சாதாரணமா ஒருத்தர் சமைப்பாரு, மேக்சிமம் போனா அவருக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ரெண்டு பேர் நிற்பாங்க. இன்றைக்கு பாத்தீங்கன்னா ஒன்பது பேர் ஒரு பிரியாணி சமைக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அதுவும் எல்லாம் ஸ்பெஷலிஸ்ட் எல்லாருமே இன்றைக்கு தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிரியாணி சமைக்கிறாங்க.
சரி, இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பத்து பேர் வந்திருக்காங்க. இப்படி தான் நீங்கள் ட்ரிப் போகிற நேரம் பார்த்தீங்கன்னா Travel பண்ணுறேன்னா போவீங்க. ஸோ பத்து பேரில் பார்த்தீங்கன்னா எப்படியுமே ஒவ்வொரு டீமில் ஒவ்வொரு வித்தியாசமான ஆட்கள் இருப்பாங்க. சரியா? இப்போ ஒருத்தர் வந்து சாப்பாடு நல்லா சாப்பிடுவார், ஒருத்தர் நல்லா ஜூஸ் குடிப்பார், ஒருத்தர் வந்து நல்லா ட்ரிங்க் பண்ணுவார். ட்ரிங்க் பண்ணுவார்னா என்ன சொல்கிறேன்னு தெரியும் உங்களுக்கு, அப்படி இருப்பாங்க. ஒருத்தர் வந்து சிகரெட் பத்துவார், ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பூமர் அங்கிளாக இருப்பார். எதை சொன்னாலும் எல்லாத்துக்கும் ஒரு கதை சொல்லிட்டு இருப்பார். அப்படி பார்த்தீங்கன்னா இதில் வந்திருக்க பத்து பேர்லேயும் வித்தியாசமான ஒவ்வொரு ஒரு கேரக்டர்ஸ்லாம் இருக்காங்க. அந்த பத்து கேரக்டர்ஸ் செய்கிற சம்பவங்களை நீங்கள் வீடியோவில் தொடர்ந்து ஃபுல்லாக பாருங்க.
அப்படின்னா ஒன்றுமே இது வந்து நாங்கள் இந்த சிக்கனை பொரிக்க போகிறோம்.
என்னத்துக்கு பொறிக்கிறீங்க?
நாங்கள் சும்மா பைட்ஸ் பைட்ஸ்ன்னு சொல்லாது, நாங்கள் பைட்ஸ் மாதிரி நம்ம சாப்பிட்றதுக்கு.
Devil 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 chicken devil biryani.
right டேவலா right டேவல்.
சின்ன இந்த வெங்காயம் சரி போல இருக்கானே. இந்த வெங்காயம் சொல்லுவாங்களே, இந்த ஒரு ஆரஞ்சு கலருக்கு மாறணும்னு சொல்லுவாங்க, அப்படித்தானே?
ஆரஞ்சு கலருக்கு மாறலையே, ஆரஞ்சு கலருக்கு மாறாது, gold colour, golden brown.
மாறலையா? இன்னும் gold கலரா? Right right, okay okay. முதல்ல பார்த்தீங்கன்னா இதில் வெங்காயம், அந்த கருவாப்பட்டை, பிரியாணிக்குரிய சாமான்கள்லாம் போட்டு அது வதங்கி கொண்டிருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு கலருக்கு வரும்னு சொல்லி சின்ன சொல்லியிருக்காரு.
பிரியாணி நேரடி ஆளைகளையே போட்டாங்களா?
கொத்தமல்லி,
மல்லி புதினா
கொத்தமல்லியும் புதினாவும் உள்ள போட்டான். புதினா,
காணு காணு.
ஆஹா,
மீனுக்கு தாங்க கொஞ்சத்தை
கொஞ்சம் போட்டுட்டா நல்லா இருக்கும்.
அப்பா இது என்ன சாமான்? இஞ்சி தெரிக்குது, சுடுது.
இந்த இன்னும் போடுறா, இது கூட
ஆமா, இது ஒரு கல்யாண செட்டப் பண்ணி வருது பாருங்க. அந்த பிரியாணி எல்லாம் வைப்பாங்க முஸ்லீம் வீடுல, தெரியும் தானே உங்களுக்கு? கல்யாண ஐட்டம் ஒன்று செய்வாங்க, அந்த கலர் மாதிரி. இதுல கத்திரிக்காயும் போட்டு பிரட்டி விட்டா
வாசனை எப்படி இருக்கு?
சட்டப்படி. ம், பாசம் ஒன்று எலும்புதான்.
ரெண்டு மேல சும்மா வச்சுக்கோ.
காணு காணு காணு.
தக்காளி கூடடா.
தக்காளி
அது கூடயா
ஓ, அது ஆறு ஆறு
சட்டப்படி கலர் ஒன்று வருதா? என்ன என்னதான் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டாலும் இந்த மாதிரி ஒரு பொடிங்களோடயோ இல்லாட்டி ஒரு ஃபன்னாக ட்ரிப் மாதிரி வெளியே வந்து சமைச்சு சாப்பிடும்போது ஒரு வேறு லெவலில் ஒரு ஒரு சந்தோஷம் கிடைக்கும்.
அப்படியே அப்படியே அப்படியே.
பிரியாணி மிஞ்சாது. மஞ்சள் தூள் காணும்,
ரெண்டு துண்டை உள்ள போட்டு பிரட்டி எடுப்போம்.
இந்த இதை அங்க
பிரட்டி எடுத்து செம்மையா இருக்கும்.
போடுவா வச்சோம்ல.
ஆனா இப்பயே மிக்ஸ் பண்ணி வச்சாதான் அந்த பொடிகள் நல்லா இருக்கும்.
பச்சை மிளகா. அடுப்பு நம்பர் டூ ரெடி ஆகுது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாட்டி மோடுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்குரிய மெயின் இவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மயூரன், கேஜிஎஃப் மயூரன் சொல்லுவாங்க அவரை.
இஞ்சி பூண்டு
பாருங்க, முக்கியமான ஒரு ஆள் வந்துட்டு இருக்காரு. லேட்டாக தான் வந்திருக்காரு, லேட்டஸ்ட்டாக வந்திருக்காரா. வெப்சைட் பைக்கில் வந்து இறங்கியிருக்காரு ஆள். டேன் டேன். என்ன சமாசினா?
மசாலா, பிரியாணி பிரியாணி மசாலா.
சக்தி பிரியாணி மசாலா. ஆ, இதான் வந்து டேஸ்ட் வர்ற போது. இங்கே பாருங்க, அள்ளி தூக்கி இறங்கிட்டாங்களா.
கலரை பாருங்க, கலரை
ஒன்று போதுமா? ரெண்டு தடவை உப்பு
என்ன தெரியும்?
பத்தியா? இதுதான் சொல்றது, கொஞ்சம் படிச்சாக்கள் பண்ணணும் சொல்றதுக்கான காரணம் இதுதான்.
என்ன என்ன சொல்லுவாங்க?
ஆஹா ஆஹா. ரெண்டு செஃப்பும் வந்து பத பதன்னு இருக்கிறாங்க பாருங்க. மெயின் செஃப் ரெண்டு பேரும் பாருங்க, சின்னாவும் அரவிந்தும் சும்மா.
சின்ன அடி அடி பிடிச்சா நீங்க சொல்லுவீங்க கடைசி அடி பிடிச்சிட்டேன்னு சொல்லுவீங்க.
ஓ ஓ அது சரி அது சரி. ஆமா, தயிரை ஊத்த சும்மா கதை கதைன்னு போகுதா. ஆஹா லஸ்ஸனாயா டேஸ்ட். ஆஹா சின்ன இன்னும் கொஞ்சம் ஊத்த நல்லா இருக்கும் இருக்கா? காணுமா?
தக்காளியும் கூட தான் இருக்கு, புளிப்பு வந்துடும். காண அடிப்பிறவு லெமனை விடுவோம் கடைசியில்.
ஓகேயா?
கொஞ்சம் விடுங்க.
இதுக்கு மீனை பிரட்டி போட்டுட்டு இருக்க அடிக்க
வெறும் இறைச்சியை தொட்டு அடிக்கணும். வெறும் இறைச்சியை தொட்டு
இருக்கு. இன்னும் அரை கிலோ முக்கால் கிலோ தான் இருக்கும்.
வெட்டி விட நீ பார்த்து
Chicken chicken is going on.
என்ன போட
Chicken பிரியாணிக்கான சிக்கன் வந்து இப்போ போட்டு கொண்டிருக்கிறோம். காணு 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 ஆயம் விட மணக்கும். இங்க பாருங்க, மீனுக்கு ஃபிஷ் ஃப்ரை. ஆ ஃபிஷ் ஃப்ரைக்கு என்ன செய்றீங்க? மசாலா தர வரீங்களா? Right okay. Masala இல்லை மிளகாத்தூள் என்ன?
தண்ணி
இவ்வளோ கட்டத்தில் நானும் வந்து செஃப் ஆகிற ஒரு முயற்சி எடுத்து
ஒரு ஆள்கிட்ட கொடுத்து ஓ அதான் ஸ்டேட்டஸ் போடுற எடுக்கிறது, அவன் போடுற யூடியூப்ல.
நான் போகிற யூடியூப்ல நம்மளும் கடைசியாக வந்து செஃப் ஆகிட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்டனுக்கெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் தெரியாது.
டெல்டாவையும் சேர்த்து கதைக்க வைங்க.
அவன் கதைக்க மாட்டான், ஏன்னா பிரச்சனை முகமே காட்டணும்னு சொல்லுவான். பிறகு காணுமாய்யா காணுமாய்யா?
பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் வேக பத்து பத்து நிமிஷம் வேக விடும்.
நீங்க இதுல கயக்கிற எல்லாமே மியூட் ஆயிரும்.
அப்படியே
அவன் அதுக்கப்புறம் அவன் மட்டும் தான் கதைப்பாங்க போய்.
ரைட் ஓகே, மூட போறீங்களா? ரைட் ஓகே, எல்லாம் சிக்கன்லாம் போட்டாச்சு.
அப்படியே மூடி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் முடியும்.
எவ்வளோ நேரம் மூடுறோம்? பதினஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வைக்க போறோமா? ரைட் ஓகே, அப்படியே மூடுங்க. இங்க பாருங்க, என்னதான் சொன்னாலும் சில ஆட்கள் வந்து ஒரு கேங்கில் வேலைக்கு முக்கியமான ஆட்கள்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு ஆள் தான் எங்களை ரெக்ஸன். இங்கே பாருங்க, சிக்கன் வந்து டெவலுக்குரிய விஷயம் ஃபுல்லாக அப்போதை வெட்ட ஆரம்பிச்சு இப்போ கடைசியாக மசாலாலாம் போட்டுக்கிட்டு செட் பண்ணிட்டாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மீன், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிக்கன், ரெண்டுமே ரெடியாக இருக்கான். ரெக்ஸன் ஓகே? அப்போ பன்னெண்டு பண்ணுறோம் அப்போ இன்றைக்கு.
ஓகே.
ஓகே ரைட் ஓகேங்க, கிட்டத்தட்ட ஃபைனல் லெவலுக்கு வந்தாச்சு. தண்ணியெல்லாம் நல்லா கொதிச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரிசி போடுறாங்க. ரெண்டு கிலோ அரிசி என்னப்பா இதில்? ரெண்டு கிலோ அரிசி எல்லாமே சரிங்க. கிட்டத்தட்ட வந்து அரிசியும் கடைசியாக போட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் இதே மாதிரி அடுப்பில் வச்சுட்டு அதுக்கு பிறகு பிரியாணி ரெடி அப்படின்னு இருக்காங்க.
காணு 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 என்ன மற்ற
தம் பிரியாணி எப்படி இருக்கு அப்படின்றத இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் பார்த்துடலாம். தம் பிரியாணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா தணல் போட்டுருக்காங்க. அடுப்பில் இருக்க தணல் அள்ளி
இப்ப நீ இதை பாக்கலையா?
பாருங்க, இது புதுசு புது ட்ரையா மீனை சுடுறாங்க இப்போ. ரைட் ஓகே, பழைய காலத்து முறைக்கு போய்க்கிட்டு இருக்கோம் அப்போ நாங்கள். இங்கே பாருங்க, மீனை வந்து சுட்டு கொண்டு வந்திருக்காரா மாஸ்டர். ஒரு சுடுறதுல ஃபேமஸான ஆள். என்ன மீன்
இதான் மச்சான், அது என்னடா சொல்லுவார்? சுசு சுசு.
என்ன செய்யறா?
இது மச்சான் நம்மட இந்த இது
சைனா சைனா
சைனா ஸ்டைலா?
ஆ.
கேஜிஎஃப் கேஜிஎஃப் வந்து மீனை வட்டிட்டு இருக்காரா? சாப்பிடுவோம் சாப்பிடுவோம் சாப்பிடுவோம். கடி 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 கடி. எவ்வளோக்கு என்ன மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லி மீன் இந்த பக்கம் சிக்கன் ரெண்டுமே இருக்கு. மீன் கோழி ரெண்டையும் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டெவலுக்குரிய ஐட்டம் தானா?
சொல்லு சொல்லு லிஸ்ட் சொல் லிஸ்ட் சொல். ஐத்தனால பேரை முதலாவது சொல்லுவா.
ரைட்டு, நரணும் கவனம்.
ரெண்டு.
ரெண்டு ரெண்டு தடவை இப்படி இப்படி சரியா? டேய் டேய் செருப்போடு சரியா? சரியா?
மீன் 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 வெடிக்குது மீன்.
அடுத்தபடியா இவருக்கு அடுத்தபடியா
நீங்க விலை தெரியும் எலெக்ஷனுக்கு
ஓகே
ஆயிரத்தி சொச்சம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சமையல் அரைவாசிக்கிட்ட முடிச்சிட்டோம். சமையல் பார்த்தீங்கன்னா பிரியாணி, அதே மாதிரி சிக்கன் பொரிக்கிறாங்க, மீன் பொரிக்கிறாங்க, எல்லா விஷயமும் நடந்துகிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி வந்து ஓடிக்கொண்டிருக்கு. குஞ்சு குளத்தில் வந்து தண்ணி ஓடுற ஒரு தன்மை இருக்குது. ஸோ அந்த தண்ணி ஓடக்கூடிய அலை இல்லாட்டி ஆறு அந்த மாதிரி விஷயத்தை உங்களுக்கு கொண்டு காட்டுறோம். அதில் தான் நாங்கள் குளிச்சு அடுத்ததாக வந்து இந்த வெயில் கூடிய சூட்டை வந்து தணிக்க போகிறோமா. ஓகே, ஆ பிரியாணி சட்டப்படி கலர்ல சுபா
நல்லா குக்காய் வந்துருக்கு.
பிரியாணி கலர் இதான்.
இப்படிதான் பிரியாணி இருக்கணும்னே. அதை விட்டு மஞ்சள் சோறு செஞ்சு போட்டு பிரியாணி சொல்ல ஏமாத்தக்கூடாது தெரியும். இதுதான் பிரியாணி உண்மையாவே. ஆஹாஹா, மனம் ஒன்று வந்தது சிக்கன்.
இல்ல கீழே வாங்கி கீழே வாங்கி. சரி
மூடத்தண்டா பண்ண. அப்ப நெருப்ப ஒரு சர்க்கிள் கட்டுவா.
சரி, இந்த இப்படிதான் அமர்த்தி காட்டுவோம். நல்லா குக்காய்
சூப்பரா. சோறு தான் முக்கியம் நமக்கு. இதுதான்
கொஞ்சம் சோறு விட்றா.
ம் தரமா இருக்கு, உண்மையா தரமா இருக்கு. வச்சு வச்சு வாங்க அப்படி வந்து.
வச்சு வாங்க.
ம் தரா சரி அப்படி இருக்குது. டெவல் டெவல் பண்ணாங்களா?
வீடியோ பண்றதுக்கு
என்ன இறச்சி முழுக்க அங்க போகுது.
ரெண்டு பக்கத்துல பக்கத்துல வைக்க போறோம்.
ஏய் வைங்கடா, கிட்ட வைங்கடா.
இரு வரேன்.
எல்லாம் ரெடியா? பிரியாணி ரெடியா?
சரி சரி.
Right, okay okay. ஆ நாங்கள் ஃபைனல் கட்ட வீடியோ ஃபைனலுக்கு வந்துட்டோமா. குளிச்சுட்டு வந்து நாங்கள் குளிக்கும் போது வீடியோ எடுக்கல. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வட்டம் போட்டு உட்காந்து சகனில் அடிக்கிற மாதிரி நொறுக்குறாங்க வச்சான். இனி நான் வீடியோ எடுத்து கொண்டு வந்தேன்னு சொன்னால் நான் சாப்பிடலாம் போயிடும். அதனால நானும் வந்து பாய் பாய் சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி பிரியாணி எப்படி அடியை பாருங்க. பிரியாணி வச்சு இருக்க போறாரு. அடி அடி சாப்பிடுங்க, போடுங்க போடுங்க, வாயில போடுங்க பிரியாணியை போடுங்க. கையில வச்சு விளையாடாம வாயில போட்டு சாப்பிடுங்க. ஆஹா அருமை.
One two three.